எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் 29. வெறுத்து ஒதுக்காதீர்கள். ஒருவரை ஏற்காமல் புறக்கணித்து ஒதுக்குவது பரவலாக நம்மிடம் காணக்கூடிய மோசமான உணர்ச்சி குறைபாடு ஆகும். மனோதத்துவ நிபுணர்கள் இதை பற்றி என்ன சொல்லுகிறார்கள் என்று பார்க்கலாம். மற்றவர்களை வெறுத்து புறக்கணித்தல் என்பது நம்முடைய தோல்விகளை மறைத்து கொள்ளுகின்ற ஓர் உபாயமாகும். அப்படி நம்மால் ஒதுக்கப்படுகிறவர்களை அநீதி இழைப்பவர்கள் போலவும் நியாயமற்ற முறையில் நடப்பவர்களைப் போலவும் சித்தரிப்பதற்கு நாம் முயல்கிறோம். இந்த குணம் பழக்கமாகி விடுகிற போது உள்நோக்கி திரும்பி சுய அனுதாபம், தம்மீது தானே அனுதாபப்பட்டுக் கொள்வது என்கிற நிலையை பெற்றுவிடுகிறது. நிரந்தரமான உணர்ச்சி கொந்தளிப்பினையும் ஏற்படுத்தி விடுகிறது. மற்றவர்களின் அனுதாபத்திலும் மற்றவர்கள் அடங்கி நடப்பதிலும் ஓரளவு சமாதானம் கிடைக்கிறது. சுய அனுதாபத்திற்கு உள்ளானவர்களை விட மோசமான கூட்டாளிகள் இருக்க முடியாது. அவர்கள் மற்றவர்கள் தங்களிடம் மிகுந்த விசுவாசத்துடன் இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறார்கள். அதனால் மற்றவர்களுக்கு எவ்வளவு அசௌகரியங்கள் ஏற்பட்டாலும் அவர்கள் கவலைப்படுவதில்லை. தாங்கள் செய்கின்ற உதவிகளுக்கு என்றென்றும் நன்றி கிடைக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறார்கள். மிகச் சிறிய உதவிகளுக்கும் மிகப்பெரிய நன்றியை எதிர்பார்க்கிறார்கள். சிறு சிறு காரியங்களுக்கும் மற்றவர்கள் தங்களிடம் கடன்பட்டு இருப்பதைப் போல எண்ணுகிறார்கள். இவர்கள் எதிர்பார்க்கிறபடி மற்றவர்கள் நடக்காத போது அவர்களை வெறுத்து புறக்கணிக்கவும் தயாராகி விடுகிறார்கள். இவ்வாறு வெறுத்து ஒதுக்குதலில் முதல் கட்டம் ஆரம்பமாகிறது. இதன் விளைவாக சுய அனுதாபமும் அதைத் தொடர்ந்து உணர்ச்சி கொந்தளிப்புகள் ஏற்படுவதோடு எதிர்மறை சிந்தனைகளும் தோன்ற ஆரம்பிக்கின்றன. சுய அனுதாபம் என்பது பல விளைவுகளில் ஒன்றுதான். பீரிட்டு கிளம்பும் கோபம் மேலெழுந்து வெறுப்பு, பழிவாங்குதல், கொலை செய்தல், மனநோயாளி ஆதல் போன்றவற்றிலும் கொண்டு போய் விட்டுவிடும். இவை ஆழ்மன உணர்ச்சிகளாகவே இருந்து விபரீத நடவடிக்கைகளுக்கு தூண்டுவதும் உண்டு. அதிகப்படியான வெறுப்புணர்ச்சி பழிவாங்கும் நிலைக்குச் சென்று கொலையில் போய் முடிகிறது. கொலைக்கு பழிவாங்குவது மட்டுமே நோக்கமாக இல்லாமல் போனாலும் எத்தனையோ விதமான மோசமான குற்றங்களுக்கும் அது தூண்டுகோலாகி விடுகிறது. கொலை அதன் இறுதி விளைவாக இல்லாமல் போனாலும் மிகுதியான மனக்கவலைக்கு அது காரணமாகிறது. ஆகவே வெறுத்து ஒதுக்குதலை நாம் அடியோடு தவிர்க்க வேண்டும். 1. வெறுத்து ஒதுக்குதலை தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். 2. இப்போது உங்களிடம் உள்ள அம்மாதிரி உணர்ச்சிகளில் இருந்து அடியோடு விடுபடுங்கள். இந்த புத்தகம் மனோதத்துவ புத்தகம் அல்ல. எந்த விஷயம் பற்றியும் முழுமையான புத்தகமும் அல்ல. இந்த புத்தகத்தின் தலைப்பு வெளிப்படுத்துவதைப் போல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள சில சிந்தனைகள் மட்டுமே இதன் நோக்கம்.
எண்ணங்களை தூண்டுவது, ஆக்கப்பூர்வ சிந்தனைகளை தோற்றுவிப்பது, இவை பற்றிய விரிவான நூல்களை படிக்கத் தூண்டுவது இதன் நோக்கங்கள். புத்தகத்தின் இந்த வரம்புக்குள் வெறுத்து ஒதுக்குதலை எவ்வாறு தவிர்ப்பது, தன் உணர்ச்சி விளைவுகளில் இருந்து எவ்வாறு விடுபடுவது என்று பார்க்கலாம். வெறுத்து ஒதுக்குதல் என்பது உண்மையில் என்ன என்று புரிந்து கொள்வதிலிருந்து ஆரம்பிப்போம். கடந்த காலத்தில் நிகழ்ந்துவிட்ட மகிழ்ச்சியளிக்காத விஷயங்களில் இருந்து உணர்ச்சி பூர்வமாக விடுபட முயலும் உபாயமே வெறுத்து ஒதுக்குதலாகும். வெறுத்து ஒதுக்குதல் என்பது என்ன என்று அறிந்து கொண்டு விட்டால் அதை தவிர்ப்பது எப்படி என்று கற்றுக்கொண்டு விடலாம். அதிலிருந்து விடுபடுவது எப்படி என்று தெரிந்து கொண்டு விடலாம். நம்முடைய தன் முனைப்புக்கு அவமானம் ஏற்பட்டுவிட்டது என்கிற உணர்ச்சியின் பிரதிபலிப்புதான் வெறுத்து ஒதுக்குதலாகும். இப்போது நிகழ்ச்சிக்கும் விளைவுக்கும் மத்தியில் எப்படி ஒரு தடுப்பினை ஏற்படுத்துவது? பல வழிகள் இருக்கின்றன. சில வழிகளை இங்கே பார்க்கலாம். அலட்சியப்படுத்துங்கள். கடந்த கால மகிழ்ச்சியற்ற விஷயங்களை அலட்சியப்படுத்துகின்ற மனோபாவத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு விட்டால் தேவையற்ற மன கஷ்டம் ஏற்படாமல் பார்த்து கொண்டு விடலாம். கடந்த கால நிகழ்ச்சிக்கு நிகழ்ந்து போனவையாக கடந்த காலத்தை எத்தனை முறை நீங்கள் நினைவுபடுத்திக் கொண்டாலும் அதை நீங்கள் மாற்றப் போவதில்லை. ஆகவே எதற்காக கடந்த காலத்தின் மகிழ்ச்சியற்ற நிகழ்வுகளுக்காக நீங்கள் இப்போது கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும்? மாற்ற முடியாததை அலட்சியப்படுத்துங்கள், மறந்துவிடுங்கள். சொல்லுவது சுலபம், செயல்படுத்துவது கஷ்டம் என்று நீங்கள் சொல்லலாம். நீங்கள் உணர்ச்சி வயப்படுகிற மனிதராக இருந்தால் நீங்கள் சொல்லுவதை பகுதி உண்மையாக ஏற்றுக்கொள்ளலாம். உங்கள் உணர்ச்சிகள் எளிதில் புண்படுகின்றனவா? மற்றவர்கள் சொல்லுகின்ற விஷயங்கள் உங்களை மிகுதியாக பாதிக்கின்றனவா? அப்படியானால் உங்களுக்கு சில யோசனைகள். சில விஷயங்களில் உங்களுடைய உணர்ச்சி மரத்து போகட்டும். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் துடைத்து எறிந்து விடுங்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், பயிற்சி செய்தால் சரியாகிவிடும். நம்முடைய உணர்ச்சிகள் அனைத்தும் பயிற்சிகளுக்கு கட்டுப்பட்டவை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வெறுத்து ஒதுக்குதலை தவிர்ப்பதற்கு இன்னும் ஒரு வழி இருக்கிறது. அதுதான் பிரெஞ்சு தத்துவ ஞானி மாண்டேன் சொல்லியுள்ள வாசகம். ஒரு மனிதன் நிகழ்ந்துவிட்ட சம்பவத்தால் புண்படுவதை விட சம்பவத்தை பற்றி தான் கொள்ளுகின்ற அபிப்பிராயத்தாலேயே புண்படுகிறான். மடுவை மழையாக்காதீர்கள். மற்றவர்களை உங்களை புண்படுத்துவதற்காக பேசினால், உங்களை அவமானப்படுத்துவதற்காக பேசினால், அவர் நோக்கம் நிறைவேற எதற்காக நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும்? உணர்ச்சிகள் மரத்து போகும்போது பாதிப்புகளும் குறைந்து விடுகின்றன.
நீங்கள் ஒருவரை வெறுத்து ஒதுக்கும் போது அவர் எந்தவிதமான பாதிப்புக்கும் ஆளாவதில்லை. நீங்கள் மட்டும் உணர்ச்சி வசப்பட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை எதற்காக கெடுத்துக்கொள்ள வேண்டும்? விரோதிகளை உங்களால் நேசிக்க முடியாவிட்டாலும் உங்களை நீங்களே நேசிக்கலாம் அல்லவா? உங்கள் மகிழ்ச்சியை உங்களுடைய எதிரிகள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க நீங்கள் எதற்காக அனுமதிக்க வேண்டும்? ஆகவே நீங்கள் வெறுத்து ஒதுக்குகின்ற சூழ்நிலை தோன்றுகின்ற போது அதை அலட்சியப்படுத்துங்கள், மறந்துவிட முயற்சி செய்யுங்கள், மறந்தே விடுங்கள். அம்மாதிரி சந்தர்ப்பங்களில் வேறு விஷயங்களை பற்றி நினையுங்கள், வேலைகளில் ஈடுபடுங்கள். மீண்டும் மீண்டும் அந்த நினைவுகள் தோன்றி உங்களை தொல்லைப்படுத்தினால் அதை பார்த்து எள்ளி நகையாடி தூர விலகிச் செல்லச் சொல்லுங்கள். அமெரிக்க ஜனாதிபதி ஐசன்ஹோவர் சொன்னார், நீங்கள் விரும்பாதவர்களை பற்றி சிந்தித்து ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்காதீர்கள். அவருடைய இந்த தத்துவத்தை கடைபிடியுங்கள். ஒருவேளை வெறுத்து ஒதுக்குதல் ஆழமாக வேரூன்றிவிட்டதாக வைத்துக்கொள்வோம். அதிலிருந்து விடுபடுவது எப்படி? தவிர்ப்பதற்காக சொல்லப்பட்ட யோசனை வாழ்க்கையின் இயற்கையான அங்கம் என்று எடுத்துக்கொண்டு விடுகிறார்கள். ஆனால் மகிழ்ச்சியை நாசமாக்குகின்ற ஒன்று அது என்று அறியும் போது அதிலிருந்து விடுபட முயற்சிகளை மேற்கொள்ளுகிறார்கள். மேலே சொல்லியுள்ள வழிகளை நீங்கள் கையாண்டால் பெரும் அளவுக்கு இந்த உணர்ச்சியிலிருந்து விடுபட்டுவிட முடியும். வேரூன்றிவிட்ட நிலையில் இந்த உணர்ச்சியை களைய சில முறைகள் தரப்படுகின்றன. நீங்கள் வெறுத்து ஒதுக்குகின்றவரை அனுதாபத்துடன் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். உங்களிடம் அவர்கள் வெறுப்பை ஏற்படுத்த நியாயமான காரணங்களும் இருக்கக்கூடும். நான் வெறுக்கின்றவர்களைப் பற்றி விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஆராய்ந்து பார்த்திருக்கின்றேன். அவர்களுடைய உணர்ச்சிகள் என்னுடைய செயல்களுக்கு பிரதிக்கிரியையாக இருப்பதையும் நான் கவனித்திருக்கிறேன். அவர்கள் என் மீது கொண்ட வெறுப்பு என் செயல்களால் ஏற்பட்டவை என்பதையும் புரிந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் வெறுத்து ஒதுக்குகின்ற மனிதர்களை அனுதாபத்துடன் ஆராய ஆரம்பித்தால் உங்களுடைய குறைகள் என்ன என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இம்மாதிரி விஷயங்களில் நீங்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கும் போது உங்களின் வெறுத்து ஒதுக்கும் உணர்ச்சி மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். அதோடு அந்த நபர் உங்களிடம் ஏன் அப்படி நடந்து கொள்கிறார் என்பதையும் புரிந்து கொண்டு அதற்கான காரணத்தையும் அப்புறப்படுத்த முயல வேண்டும். அவரிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம் அல்லது பொருத்தமான நடவடிக்கையின் மூலம் அவரிடம் உள்ள சந்தேகங்களை போக்கலாம். இந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளாவிட்டால் நீங்கள் அவரை வெறுப்பதும் அவர் உங்களை வெறுப்பதும் விஷச்சக்கரம் போல தொடர்ந்து கொண்டே இருக்கும். இன்னும் சில சந்தர்ப்பங்களில் மற்றவர்கள் உங்களிடம் ஏற்படுத்திய மனத்தாங்கல்களுக்கு நோக்கம் எதுவும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஒருவர் உங்களிடம் காட்டும் அவமரியாதை எந்த விதத்திலும் உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கப் போவதில்லை. நாமே ஒருவருக்கு மரியாதை செலுத்தி அவரிடமிருந்து மரியாதையை பெறுவது சுலபமான வழி. மற்றவர்கள் உங்களுக்கு தவறு இழைக்கும் போதோ அல்லது அவர்கள் தவறு இழைத்ததாக நீங்கள் நினைக்கும் போதோ அதை பொருட்படுத்தாதீர்கள். நீங்கள் வெறுத்து ஒதுக்குகின்றவரின் செயல்களை அனுதாபத்துடன் பரிசீலியுங்கள். அவர்கள் நிலையில் அது அவர்களுக்கு நியாயமானதாக கூட தோன்றலாம். அதையும் நீங்கள் தெரிந்து கொள்வது அவசியம். இந்த முறைகளையெல்லாம் நீங்கள் அனுஷ்டித்தால் வெறுத்து ஒதுக்கும் மனோபாவம் உங்களிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போகும். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைந்தது. அடுத்து அத்தியாயம் 30, பெறுவதற்கு முன் கொடுக்க வேண்டும், அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.